வணக்கம், மதுரை மாவட்டம் M R P ப்ரொமோட்டர்ஸ்லேருந்து எம்டி பேசுகிறேன். இப்போ பார்க்குற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைவேஸுக்கு முன்னாடி, அங்கே ஹைவேஸில் பஸ்ஸு போகுது பாருங்கள், அந்த வீடியோவில் தெரியும். ஹைவேஸுக்கு பக்கத்திலே மிக அரும அருகாமையில் ஒத்தக்கடை பத்திர ஆஃபீஸ் பின்புறம் அந்த ஹைவேஸ் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல இது வந்து இருபது சென்ட் இடங்க. இருபது சென்ட் இடம். இங்கே வந்து சென்ட்டு பதிமூணு ரூபா வர போகுது. நம்ம வந்து இந்த பார்ட்டி கேட்குற விலை வந்து பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் கோட் பண்ணுறாங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்க. இது அப்ரூவல் பிளாட் தான். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க உடனே என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. திரும்பவும் அதை தான் சொல்கிறேன், ஒரு இடம் வாங்கும்போது விலை மார்க்கெட் விலை என்ன போகுதோ அதை காட்டிலும் கம்மியாக இருக்கா, கம்மியாக கிடைக்குதான்றதை நம்ம அனலைஸ் பண்ணி தான் உங்களுக்கு வீடியோ போடுறோம். ஸோ நீங்களும் என்கொயரி பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸியாக என்கொயரி பண்ணிடலாம். ரொம்ப மெயினான இடம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க உடனே என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.